أعوذ بالله من الشيطان الرجيم.
விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் கொண்டு துவங்குகின்றேன்.
تلك حدود الله ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم.
இவை அல்லாஹ்வின் வரம்புகளாகும். எவர்கள் இவ்விஷயத்தில் அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் சொர்க்கங்களில் சேர்க்கின்றான். அதில் நீர் அருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கும். அதிலேயே அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். இதுதான் மகத்தான பெரும் வெற்றியாகும்.
ومن يعص الله ورسوله ويتعد حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين.
எவன் இவ்விஷயங்களில் அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்து அவன் ஏற்படுத்திய வரம்புகளை கடக்கின்றானோ அவனை நரகத்தில் புகுத்தி விடுவான். அதிலே அவன் என்றென்றும் தங்கிவிடுவான். இழிவுபடுத்தும் வேதனையும் அவனுக்கு உண்டு.
واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن أربعة منكم فإن شهدوا فأمسكوهن في البيوت حتى يتوفاهن الموت أو يجعل الله لهن سبيلا.
உங்கள் பெண்களில் எவளேனும் விபச்சாரம் செய்துவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டால் அக்குற்றத்தை நிரூபிக்க அவளுக்காக உங்களில் 4 சாட்சியங்களை அழையுங்கள். அவர்கள் அதை உண்மைப்படுத்தி சாட்சியம் கூறினால் மரணம் அவளுடைய காரியத்தை முடிக்கும் வரை, மரணம் அவளுடைய காரியத்தை முடித்துவிடும் வரை, அல்லது அல்லாஹ் அவளுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தும் வரை அவளை வீட்டினுள் தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள்.